வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம் சார். சார், இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட மூணு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு. ஆமாங்க சார், சூப்பரான ஒரு கிணறு, சூப்பரான ஒரு இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு சார். ரைட்டுங்களா? அதே மாதிரி இதில் வந்துட்டு எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் கிட்ட நஞ்சை நிலம். ரைட்டுங்களா? ஒரு ஏக்கர் நஞ்சை நிலம், மீதி வந்து புஞ்சை சார். மொத்தம் மூணு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு. ரெண்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு வந்து புஞ்சை, ஒரு ஏக்கர் வந்து நஞ்சை சார். ரைட்டுங்களா? பாருங்கள், சூப்பரான ஒரு இடம். ரைட்டுங்களா? தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்ரு. அந்த ஐம்பது மீட்டருக்கான வ இடமும் வழியும் வந்து இவரே லேண்டுக்காரரே வாங்கியிருக்காரு. இந்த இடத்துக்காரே வந்து வாங்கியிருக்காங்க. ரைட்டுங்களா? அதே மாதிரி சைட்டு பார்த்தா ஒரே ஸ்கொயராக அழகாக நல்லாயிருக்கும் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக கட் சைட்டு விசிட் கூட்டிகிட்டு போகிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். அந்த பவுண்ட்ரி இருக்குங்க இல்லைங்களா, அது வரைக்கும் இருக்குது. அதை ஃபுல்லாகவே அப்படியே பவுண்ட்ரி பாருங்கள், அதுலேருந்து அப்படியே நேராக அந்த இதில் வரைக்கும் வரும். ரைட்டுங்களா? மூணு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் இருக்குது சார். ரைட்டுங்களா? லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அந்த தார் ரோட்லேருந்து இந்த சைட்டுக்கு வந்து வழி எப்படி வந்து வரும்ன்றதை நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், இந்த சவுக்கு ஒட்டி வரும். ரைட்டுங்களா? மூணு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு. கரெக்டாக இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெள்ளாறுலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். ரைட்டுங்களா? பதினஞ்சு கிலோமீட்டர் வேப்பங்கரணை சைடு வரும். ரைட்டுங்களா? உங்களுக்கு கிளியராக டீட்டெயில் வேணும்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது ஃபுல்லாக லேண்டு தான். மூணு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு, சர்வீஸு கிணறு. ரைட்டுங்களா? இது வந்து வழி சார், இந்த லேண்டுக்கு மட்டும் ஆன வழி. ஓகேங்களா? பாருங்கள், உள்ளேருந்து லேண்ட்லேருந்து பாருங்கள் தார் ரோடு சார். ஒன்.